ஆளே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்துறீங்க இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் odi சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இதுக்கு தாங்க ரசிகர்கள் பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னப்பா இப்பதான் odi வேர்ல்டு கப் முடிஞ்சு ஒன்றரை மாசமா odi மேட்சை பார்த்து சலிச்சு போச்சு. அப்படி இருக்கும்போது இன்னும் ரெண்டு டி டுவெண்ட்டி மேட்சை கூட சேர்த்து வைக்காம இந்த மாதிரி இப்ப போய் odi சீரீஸ்லாம் வந்து வைக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த odi சீரீஸ் யாருக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட தமிழக வீரரான சாய் சுதர்ஷனுக்கு ரொம்பவே முக்கியங்க. ஏன்னா இவர் வந்து கிடைக்கிற இடத்துலலாம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. ஆனா இவருக்கு வந்து நம்ம இந்தியன் Cricket டீம்ல வந்து விளையாட பெருசா அந்த அளவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. ஆனா இந்த தடவை அந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இதை வந்து கரெக்டா பயன்படுத்தி நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்து இருக்கு. அது போக சஞ்சு சாம்சன் ரசிகர்கள் வந்து odi ஸ்குவாட்ல சஞ்சு சாம்சன் இருக்கிறத பார்த்து பயங்கரமா புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னாப்பா உங்களுக்கு இதே வேலையா போச்சா? odi வேர்ல்டு கப் இருந்தா அவரை odi சீரீஸ்ல வந்து போட மாட்டீங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கிட்ட நெருங்கும் போது டி டுவெண்ட்டி ஸ்குவாட்ல அவரை போடாம odi ஸ்குவாட்ல போய் போட்டு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே அநியாயமா தெரியல? நீங்க என்ன சஞ்சு சாம்சனை வந்து சாதாரணமான பிளேயரா நினைச்சுக்கிட்டீங்களா? கண்டிப்பா இதுக்காண்டியே அவருக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி உங்க மூக்கை உடைக்கிறாரா இல்லையான்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சன் ரசிகர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போக யங் பிளேயர்ஸ் ருதுராஜ் காய்க்வாட், ஆவேஷ் கான், முகேஷ் குமார் இப்படின்னு சொல்லிட்டு பல பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இப்ப இவங்களோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பா வந்து இருக்குங்க. ஏன்னா வந்து முகேஷ் குமார் வந்து டி டுவெண்ட்டில நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஓடியிலே அவர்னால ஜொலிக்க முடியுதா அப்படின்றத பாக்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பா வந்திருக்கும். இதுல வந்து சீனியர் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து இல்ல. கே எல் ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், குல்தீப் யாதவ் இவங்க மட்டும்தான் வேர்ல்டு கப்ல விளையாண்டவங்க அப்படியே வந்திருக்காங்க. மற்றபடி எல்லாருமே யங் பிளேயர்ஸா தான் வந்திருக்காங்க. அதனால இந்த யங் பிளேயர்ஸை வச்சு சவுத் ஆப்பிரிக்காவை அவங்களோட சொந்த மண்ணில் வீழ்த்த முடியுமா அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பா வந்திருக்கு. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. ஏன்னா வேர்ல்டு கப்ல விளையாண்ட ஏழு பேர் வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்காங்க. அதனால அந்த ஸ்ட்ராங் டீமை நம்மளோட யங் டீம் வந்து வீழ்த்த முடியுதா அப்படின்றத வந்து பார்க்கலாம். அதே சமயத்துல இந்த சீரீஸ் வந்து கே எல் ராகுலுக்கும் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கு. ஏன்னா ஆல்ரெடி odi வேர்ல்டு கப்ல வந்து விமர்சனங்கள் எல்லாத்தையுமே வந்து சுக்குநூறு ஆக்குற மாதிரி கே எல் ராகுல் ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. இதுல வந்து கேப்டனா வேற வந்து பொறுப்பேற்றிருக்காரு. கேப்டனா இருந்துகிட்டு கே எல் ராகுல்னால நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியுதா அப்படின்றதையும் நம்ம வந்து பொறுத்து இருந்து வந்து பார்க்கணும். ஆனா இந்த ஒரு சீரீஸை நம்ம அசால்ட்டாவும் எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வந்து விளையாட போறோம். இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபிக்கு முன்னாடி நம்ம வெறும் ஆறே odi மேட்ச் தான் வந்து விளையாட போறோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து நம்ம ஸ்ரீலங்கா கூட மூணே odi மேட்ச் தான் வந்து விளையாட போறோம். அதுக்கப்புறம் எந்த விதமான odi சீரீஸும் இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் நம்ம இங்கிலாந்து கூட odi சீரீஸ் வந்து விளையாட போறோம். அதனால இப்ப இருக்கிற இந்த மூணு மேட்ச்ல வந்து இருக்கிற யங் பிளேயர்ஸ் எல்லாருமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்து வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபில வந்து அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா அப்படின்றது வந்து இந்த ஒரு சீரீஸ்ல இருந்தே வந்து தெரியும். அதனால இந்த மேட்சும் ஒரு முக்கியமான மேட்ச் மாதிரி தான் வந்து தெரியுது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த சீரீஸ்ல வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.